பிரதமர் மோடி அவர்கள் வந்து விவேகானந்தர் மண்டபத்துக்கு வர்றாரு, கன்னியாகுமரிக்கு வந்து அங்க வந்து தியானம் பண்ண போறதா வந்து நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். வந்து தேர்தல் ஆணையத்தோட விதிப்படி ஒரு எலெக்ஷன் சிம்பத்தியை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க வந்து 30ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரம் முடியுது இல்லை, அப்ப தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச பிற்பாடு எப்படி பிரச்சாரம் பண்றதுக்காக ஒரு உத்தியா உங்களுக்கு வந்து அவர் வந்து கன்னியாகுமரிக்கு வராரு. நான் மனித பிறவியே அல்ல, கடவுள் என்னை அனுப்பியிருக்காரு. கேஜ்ரிவால் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு, கடவுள் தான் மோடியை அனுப்பியிருக்கிறாரா, அவர் வந்து கடவுளுடைய பிரதிநிதியா, இது RSS விளக்கம் சொல்லணும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களை பத்தி யாருக்குமே பெருசா தெரியல. அந்த திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவரை பற்றியே தெரிஞ்சுக்கிட்டாங்க.
காந்தி மேல எவ்வளவு வன்மம், எவ்வளவு வெறுப்பு இருக்கு பாருங்க. இன்னமும் காந்தி நேரு பார்த்தா உங்களுக்கு வந்து RSS பிஜேபிக்கு அச்சம், பயம். இங்க தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தாருன்னா யாராவது சொல்லி திக்கி திக்கி திருக்குறளை ஒப்பிப்பார். தமிழ் மொழி, தமிழர்கள் ஓஹோன்னு உங்களுக்கு வந்து கொண்டாடுவார். ஏன்னா தமிழா எப்படியாவது ஒரு சீட்டா ஜெயிக்க முடியுமான்றது அது முடியாதுன்றது வேற விஷயம். பூரி ஜெகநாதரே வந்து மோடியை வணங்கினாருன்னு சொல்லி ஒரு ஒரு கிளப்பி விட்டு, ஆமா, அது வந்து எவ்வளவு கேவலமா.
இவர் சம்பித் பத்ரா சொன்னாரு. பாராளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மோடிக்கு ஆதரவாக வேவ் வந்து எந்த அலையும் இல்லை, இப்ப ஹீட் வேவ் தான் இருக்கு, வேற யாருக்கு ஆதரவு எந்த வேவும் இல்லைன்னு சொல்லி அந்த அடிப்படையில் வந்து.
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் G.ராமகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லது.
இந்திய பொலிட்டிக்ஸை பத்தி பார்க்கும்போது குறிப்பா இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இறுதி கட்டத்தை நோக்கி நம்ம வந்து நகர்ந்துட்டு இருக்கோம். இப்போ ரிசல்ட் கொஞ்ச நாள்ல வந்துடும். இந்த வேலையில வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து விவேகானந்தர் மண்டபத்துக்கு வர்றாரு, கன்னியாகுமரிக்கு வந்து அங்க வந்து தியானம் பண்ண போறதா வந்து நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். ஸோ இது வந்து ஏத்துக்கக்கூடியதா நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து தேர்தல் ஆணையத்தோட விதிப்படி மதம் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம ஒளிபரப்பக்கூடாது, டிவியில ஒரு எலெக்ஷன் சிம்பத்தியை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது மோடி இந்த தேர்தலில் தாம் 10 வருஷத்துல என்ன செஞ்சார் என்பது பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதற்கு மாறாக ஒன்று மத ரீதியில் மக்களை பிளவுபடுத்துவதற்கான அந்த அடிப்படையில் வெறுப்பு பிரச்சாரத்தை நடத்தினார். அப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் அனைவருமே ஊடுருவி வந்தவங்க இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்ன்னு அப்படி அதை வந்து சொன்னார். அப்புறம் இந்து பெண்களிடமிருந்து தாலி அறுத்து அதை வந்து முஸ்லீம் கொடுத்துருவாங்க அப்படிப்பட்ட பிரச்சாரத்தை பண்ணார். அப்புறம் முஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு அவங்க வந்து மத ரீதியில் கொடுக்குறாங்கன்னு சொன்னார். உண்மையிலே இதுவரையில இடஒதுக்கீடு மதத்தின் அடிப்படையில் யாருக்கும் இடஒதுக்கீடு அளிக்கப்படலை. கல்வி ரீதியில், சமூக ரீதியில் பின்தங்கிய மக்களை இடஒதுக்கீடு, அதில் வந்து இஸ்லாமியர் இருக்கலாம், கிறிஸ்தவர் இருக்கலாம், இந்துக்கள் இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் பட்டியலினம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அப்புறம் பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு இருக்கு. இது என்ன மத ரீதியில் இருக்கா? இல்லை இல்லை. ஆகவே அப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணார்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா சார், இப்போ நான் ஒரு இந்துவா இருக்கேன்னா, நான் இப்போ வந்து பிசியில கேட்டகரியில இருக்கேன்னா, நான் கிறிஸ்டியனா மாறினா அந்த கேட்டகரியில நான் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ? இருக்கு.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் அதாவது கிறிஸ்தவர்கள்னு சொல்லும்பொழுது அவங்க வந்து இன்னும் அவங்கள இந்த பட்டியலின மக்களாக சேர்க்கலை.
ம்.
ஏற்கனவே நீங்கள் வந்து மதம் மாற்றப்பட்ட கிறிஸ்தவர்கள் வந்து அவங்களை வந்து பிசி வச்சுருக்கேன். அந்த அந்த இஷ்யூ வேறு, நான் அதை சொல்லலை. நான் சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், நீங்கள் பீகாரில் கர்பூரி தாக்கர் முதலமைச்சராக இருந்தபோது எல்லா பகுதி மக்களுக்கும் உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு ஏற்பாடு பண்ணார். அதே மாதிரி குஜராத்தில் பிஜேபி கொடுத்துருக்குறாங்க, அரசாங்கம் கொடுத்து.
ம்.
அது இஸ்லாமியர்கள் என்பதற்காக இல்லை, உங்களுக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட அந்த அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த அப்படிப்பட்ட கேட்டகரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து லப்பை மரக்காயருக்கெல்லாம் வந்து ஆஸ் பிசி இடஒதுக்கீடு வாங்கிட்டு இருக்கிறாங்க, கர்நாடகா வாங்கிட்டு.
ம். ம்.
ஆகவே வந்து இடஒதுக்கீடு என்பது இதுவரையில மதத்தின் அடிப்படையில் வழங்கப்படலை. நீங்கள் வந்து மண்டல் கமிஷனுடைய சிபாரிசனுடைய தமிழ்நாட்டில் ஏற்கனவே இடஒதுக்கீடு அமலாக சிபாரிசு அதனுடைய கொள்கை என்ன, ஃபார்முலா என்ன?
ம்.
Socially educationally backward.
Backward.
நீங்கள் சோஷியலி எஜுகேஷனலி பேக்வேர்டுன்றதால தான் உங்களுக்கு வந்து இங்கே வந்து எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி இருக்க வழிய ஹிந்து மதத்தை சார்ந்தவர்கள் என்பதற்காக அல்ல. அந்த அடிப்படையில் வந்து தப்பாக அவர் வந்து சொல்றாரு, அது எடுபடாதுன்றது வேறு விஷயம்.
ம்.
கடைசி என்ன பண்ணிட்டாருன்னா, நான் மனித பிறவியே அல்ல, கடவுள் என்னை அனுப்பியிருக்காரு. என்னை கேஜ்ரிவால் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு, கடவுள்தான் மோடியை அனுப்பியிருக்கிறாரா, அவர் வந்து கடவுளுடைய பிரதிநிதியா, இது RSS விளக்கம் சொல்லணும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஓகே.
சொல்லணுமில்ல அவங்க. அப்படி உங்களுக்கு வந்து ஏதாவது தோற்றுடுவோம் என்ற பயம் ஏற்பட்ட பிறகு பதட்டம் ஏற்பட்டு அச்சம் ஏற்பட்டு உளறிக்கிட்டே இருக்காரு. அதனுடைய ஒரு பகுதியாக தான் நீங்கள் வந்து கடைசி கட்ட தேர்தல் என்பது 1ஆம் தேதி நடக்கிறது. இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் முடியுது அப்படி இருக்கிற, ஆமாம், அதுதான் வருது.
ஆமா. அவரோட வாரணாசியும் அதுலதான் வருது.
ஆகவே அவர் வந்து இங்கே விவேகானந்தர் இல்லத்துக்கு நீங்கள் கேந்திரா இதில் நம்ம கன்னியாகுமரி வருவது என்பது இதுவும் தேர்தல் பிரச்சாரமாக தான். இது ஆன்மீகத்தில் நான் ஈடுபாடு அதிகமாக இருக்கிறேன், ஆகவே என்னை ஓட்டு போடுங்க சொல்றதுக்காக மற்ற வித்தையெல்லாம் பாட்டி நீங்கள் வந்து 30ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரம் முடியுது இல்லை, அப்போ தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச பிற்பாடும் எப்படி பிரச்சாரம் பண்ணுறதுக்காக ஒரு உத்தியாக உங்களுக்கு வந்து அவர் வந்து கன்னியாகுமரிக்கு வராரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தேர்தல் ஆணையம் அதை அனுமதிக்கக்கூடாது. அவர் வந்து வருவது என்பது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு எதிரானது. அந்த அடிப்படையில் அவர் அப்படியே பிரச்சாரம் வந்து எடுபடாதுன்றதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்து மோடி சொல்லியிருக்காரு என்னன்னா வந்து தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்களை பத்தி யாருக்குமே பெருசா தெரியல, அந்த திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவரை அப்படியே தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு.
எந்த திரைப்படத்தை சொல்றாரு அவரு?
நிறைய திரைப்படம் வந்திருக்கு மகாத்மா காந்தி.
அதாவது ரொம்ப அபத்தமானது. அவருக்கு வந்து விவரம் இது சொல்றதை பார்த்தா விவரம் இல்லாதவர்னு அர்த்தம். தென்னாப்பிரிக்காவில் அந்த இனவெறிக்கு எதிராக போராடி அரசாங்கத்துக்கு அவங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு இந்தியர்கள் அப்படி இனப்பாகப்பட்டு உட்படுத்தப்பட மாட்டார்கள் என்று உங்களுக்கு வந்து அந்த போராட்டத்தை வெற்றி பெற்ற பிறகு அப்புறம் தான் வந்து இந்தியாவுக்கு வர்றார். இந்தியாவுக்கு வந்தபோது அவர் துவக்கத்தில் பீகாரில் வந்து சம்பரான்ற ஒரு பகுதியில் அவுரி சாகுபடி விவசாயிகள் இருக்காங்கல்ல, பிரிட்டிஷ் அரசாங்கம் உலக மார்க்கெட்டில் வந்து அவங்களுக்கு வந்து அவரிக்கு ஏதாவது சாயம் தயார் பண்ணுறது அந்த சாகுபடி, அது அதுக்கு வந்து உலக மார்க்கெட் இருக்கிறத பீகாரில் உள்ள விவசாயி கட்டாயப்படுத்தி அவரி இண்டிகோ பயிர் செய்ய சொல்கிறாங்க. அங்கே போய் வந்து காந்திஜி போகிறார். அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராகவும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்பட்டு இருக்கார். அநேகமாக அவர் வந்து 1916, 17 அதிலிருந்தே சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு, சொல்லப்போனால் சுதந்திர போராட்ட தலைமை தாங்கி இதில் காந்தி மகத்தானவர் என்று இல்லை ஊரறிஞ்ச விஷயம். நீங்கள் வந்து அவர் பாப்புலராக இருக்காரு, இந்த சுதந்திர போராட்ட தலைமை தாங்கினாரு, மத மோதலை தடுத்து நிறுத்தினாரு. ஆகவே மதுரையில் மக்களை பிளவுபடுத்துவதை தடுத்து நிறுத்த காரணத்தால தான் எந்த அமைப்பில் வந்து மோடி சேர்ந்து பிரச்சாரம் இருந்தாரோ அந்த இப்போ RS சார்பு 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி காந்திஜி படுகொலை செய்ததே அவர் வந்து மகத்தான தலைவர்களாலும் படுகொலை செஞ்சாங்க. ஏன்னா அவர் குறிப்பாக நான் சொல்ல விரும்புகிறேன், 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி டெல்லியில செங்கோட்டையில் பண்டித நேரு மூவர்ண கொடி ஏற்றுகிற போது காந்திஜி அங்கே இல்லை. நாடே கொண்டாடிச்சு, நாட்டு மக்கள் கொண்டாடினாங்க முதல் சுதந்திர தினத்தை. அவர் வந்து கல்கட்டாவில் இருந்து, ஏன்னா மத மோதல் நடந்துகிட்டு இருந்தது. நவகாளின்றது வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அங்கே போய் என்ன பேசினாருன்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் அடிச்சுக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் வந்து அடிச்சுக்கிட்டு சாகுறீங்க, நீங்கள் நெசவாளர்களாக இருங்க, மீனவர்களாக இருங்க, விவசாயிகளாக இருங்க, தொழிலாளிகளாக இருங்க, மதத்தை மறந்துவிடுங்கன்னார். இப்படி பேசுறதால தான் இவர் குறி வச்சு கொல்றதுக்கு RSS முயற்சி பண்ணி கோட்ஸே கொன்னான். கோட்ஸே கோர்ட்லேயே சொன்னது என்னன்னு சொன்னா, இது முதல் முறையில் ஏற்கனவே முயற்சி பண்ணியிருக்குன்னு கோட்ஸே வந்து கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுத்துருக்கு. ஆகவே மோடியை பொறுத்த ரொம்ப அபத்தமாக வந்து ஏதோ அவர் வந்து காந்தி பற்றி உங்களுக்கு வந்து ஒரு திரைப்படம் எடுத்தால்தான் சொன்னா எவ்வளவு காந்தி மேல எவ்வளவு வன்மம், எவ்வளவு வெறுப்பு இருக்கு பாருங்க. இன்னமும் காந்தி நேரு பார்த்தா உங்களுக்கு வந்து RSS பிஜேபிக்கு அச்சம், பயம். அந்த அடிப்படையில் வந்து தப்பான பொய்ப்பு அது யாரும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஓகே. ஆனா வந்து
ஏன் உங்களுக்கு காந்தி படுகொலை செய்யப்பட்ட உடனே தந்தை பெரியார் என்ன சொன்னார்னா, காந்தியோட பல விஷயங்களில் மாறுபட்ட கருத்துடையவர் தான் தந்தை பெரியார். காந்திஜி படுகொலை செய்தி வந்தவுடனே அவர் விட்டு அறிக்கையில் என்ன சொன்னாரு, இந்தியாவுக்கு காந்தி தேசம் பேர் வைங்கன்னாரு. அப்போ வந்து காந்தி யாருக்கும் தெரியாதுன்னு அர்த்தமா? எவ்வளவு முட்டாள்தனமா மோடி பேசிட்டு இருக்காரு பாருங்க.
பிஜேபி அரசு வந்து அதிகமா சவார்கரை முன்னிலைப்படுத்தி வந்து பிரச்சாரங்கள் பண்றாங்க. நிறைய தெருக்களுக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்க. இப்போ ஜேஎன்யூ கேம்பஸ்ல கூட சவார்கரோட ஒரு ஏரியால வந்து அவரோட போர்டு வச்சாங்க. இப்போ அவருடைய பிறந்தநாள் கூட வந்து முடிஞ்சது. செல்லுலார் ஜெயிலெல்லாம் வந்து பிஜேபி லீடர்ஸ்லாம் போய் பார்த்தாங்க. நீங்க சவார்கரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சாவர்கர் வந்து அந்தமான்ல செல்லுலார் ஜெயிலில் இருக்கிறப்போ தொடர்ந்து பிரிட்டிஷ் நிர்வாகத்துக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி தன்னை விடுதலை செய்யணும்னு சொல்லி கேட்டார்.
ஆனா வந்து 13 வருஷம் இருந்தார் சார்.
அவங்க ஏற்கலை. ஆமாம், 4 கடிதம் எழுதினார். 4வது கடிதத்தை தான் வச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர் வந்து விடுதலை பண்ணுறதுன்னு முடிவு பண்ணாங்க. அந்த 4வது கடிதத்தில் சாவர்கர் என்ன எழுதியிருந்தார்னு சொன்னால், என்னை விடுதலை செஞ்சீங்கன்னா இந்தியாவோட ஒரு பகுதி தான் அந்தமான், நான் இந்தியாவுக்கு சென்ற பிறகு எந்த மாநிலத்தில் நான் வசிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அங்கே இருக்கிறேன்,
ம்.
எங்கே போலீஸுக்கு ரிப்போர்ட் பண்ண அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணுறேன், என்னை விடுதலை செய்ய எந்த வகையிலையும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக நான் ஒன்றும் போராட மாட்டேன். இப்படி வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்த ஆள். Is a betrayer.
ம்.
இந்திய சுதந்திரத்தை இந்திய மக்களுக்கு துரோகம் செஞ்சவர். யாராவது மன்னிப்பு எழுதி கொடுப்பாங்களா? காந்திஜி வந்து குற்றத்தை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு தானே போனார். எவ்வளோ பேர் போனாங்க? கம்யூனிஸ்ட் குற்றத்தை எவ்வளோ பேர் ஜெயிலுக்கு போனாங்க? அவர் வந்து ஏன் இன்னைக்கு சாவர்கர் கொண்டாடுறாங்கன்னா, 1923ஆம் ஆண்டு அந்தமான் சிறையில் இருந்தபோது அவர் எழுதிய புத்தகம் இந்துத்துவாவின் அடிப்படை அம்சங்கள், அதுதான் இன்னைக்கு வந்து மோடிக்கும் RSSக்கு அதுதான் பைபிள்.
ம்.
அந்த இந்துத்துவாவின் அடிப்படை அம்சங்கள் அந்த நூலில் தான் வந்து இந்தியாவில் வந்து இந்துத்துவா, இந்து ராஷ்டிரா இந்துத்துவா என்ற நாடாக ஆக்க வேண்டும் என்பது அவருடைய சாவர்கர் எழுதிய புத்தகம் இருக்கு பாருங்க, அதுதான் இன்னைக்கும் RSS பிஜேபியினுடைய கொள்கை.
ம்.
அடுத்து கோல்வார்க்கர் வந்து அதை வந்து டெவலப் பண்றாரு. அந்த காந்திஜி படுகொலை அது நடந்த வழக்குல 7 குற்றவாளிகள். முதல் குற்றவாளி கோட்சே, கடைசி 7வது குற்றவாளி சாவர்கர்.
ம்.
6 பேர் தண்டிக்கப்படுறாங்க. கோட்சேவுக்கு தூக்கு தண்டனை, மற்றவர்களுக்கு ஆயுள் தண்டனை. ஏன் அவர் விடுதலை பண்றாங்கன்னு சொன்னா, அந்த காந்திஜியை படுகொலை செய்வது வந்து இவங்க செய்த சதி திட்டத்துல தான் வந்து கான்ஸ்பிரசில தான் வந்து சாவர்கர் வரார்.
ம்.
அந்த சதி திட்டத்துக்கும் நடந்த அந்த கொலைக்கும் இடையில் இருக்கிற தொடர்பை உங்களுக்கு வந்து தொடர்பை இப்போ ப்ராசிக்யூஷன் நிரூபிக்கவில்லை என்ற காரணத்தால் விடுதலை பண்ணாங்களே ஒழிய, சொல்லப்போனால் இவர் வீட்டில் பாம்பேல இவர் வீட்டில் தான், சாவர்கர் வீட்டில் தான் அந்த படுகொலைக்கான செயற்திட்டமே நடந்திருக்கு.
ம்.
அப்படிப்பட்டதால் உங்களுக்கு வந்து அந்த இந்துத்துவ என்ற தத்துவத்தை உருவாக்குனதால அவங்க வந்து அவரை சாவர்கரை கொண்டாடுறாங்க.
ம்.
சுதந்திர போராட்டத்தை காட்டி கொடுத்த சொல்லப்போனா சுதந்திர போராட்டத்தில் RSSக்கு பங்கு கிடையாது.
ம்.
1942ஆம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கம் நடைபெறுகிற போது கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் கைது செய்யப்பட்டாங்க. அதில் ஒருத்தரா வந்து வாஜ்பாயும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் வாஜ்பாய் கோர்ட்டில் மேஜிஸ்ட்ரேட் என்ன சொன்னார்னா, நான் வேடிக்கை பார்த்தேன், நான் போராட்டத்துக்கு கலந்துக்கிட்டு இருந்தார், நீங்க போயான்ட்டாங்க.
ம்.
ஆகவே RSSக்கு எந்த வகையிலையும் இவங்க சுதந்திர போராட்டத்தை இவங்க பங்கேற்கவில்லை.
ம்.
சுதந்திர போராட்டத்தை காட்டி கொடுத்துட்டு மன்னிப்பு எழுதி கொடுத்து வந்தவர் தான் சாவர்கர். ஆகவே அவங்க வந்து இந்துத்துவான்ற அவங்க சித்தாந்தத்தை உருவாக்குனதால் அவங்க வந்து அவரை கொண்டாடுறாங்க.
ஆனா அவங்க வந்து எதிர்பக்கம் என்ன சொல்றாங்கன்னா வந்து நேரு அவர்கள் ஜெயில இருக்கும்போது கூட மோதிலால் நேரு அவர்கள் வந்து அவரை வெளியில இருக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு.
அவரு வைஸ்ராய்ட்ட சிபாரிசு செஞ்சு வந்து அவர் வெளியில எடுக்க வந்தாங்க.
அதாவது லண்டன்ல இருந்து பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக குரல் எழுப்பியதால அரெஸ்ட் பண்ணது உண்மை. அந்த கட்டத்துல வந்து அவர் வந்து ஜெயிலில் இருக்காரு, செல்லுலர் ஜெயிலில் இருக்காரு சொல்லியிருக்கலாம். ஆனா கடைசி பகுதியில தான் 1923 தான் எசென்ஷியல் இந்துத்துவா என்ற அந்த நூலை எழுதுறாரு. அதுதான் இந்துத்துவா சித்தாந்தனுடைய பின்னணி. 1925 RSS உருவாகுது. ஆகவே அதற்கு முன்னதாக அவர் வந்து சுதந்திர போராட்டத்தை கலந்துக்கிட்டாரு, லண்டன்ல இருந்தாரு, பிரிட்டிஷ் அரசாங்கம் அரெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணி தப்பிச்சு வந்தாரு, அதெல்லாம் முன்னாடி. ஆனா அவர் வந்து எப்ப 1923ஆம் தேதி 23ஆம் ஆண்டுல இந்துத்துவ அடிப்படை அமைச்சர் நூலை எழுத ஆரம்பிச்சாரோ அதுல இருந்து உங்களுக்கு வந்து இந்த RSS அதுதான் உங்களுக்கு இன்னமும் பைபிளா நடத்தி அவங்க சித்தாந்தம் என்பது அவங்களுக்கு அதுதான்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து ஒடிசால வந்து நவீன் பட்நாயக்கோட ஆட்சி நடக்குது. அவர் வந்து பல ஆண்டுகளாக வந்து சிஎம் இருக்காரு. அங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ex-IAS officer VK Pandian அவர்கள் வந்து கட்சியோட ஒரு எதிர்காலமா திகழ்ந்துட்டு வர்றாரு. அவரை வந்து முன்னிலைப்படுத்தி வந்து பிரச்சாரம் பண்றாங்க பிஜேபி. என்னன்னா வந்து உங்களை வந்து தமிழர் ஒருத்தர் ஆளணுமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து அமித்ஷா வந்து பேசுறாரு. இன்னொருத்தவங்க வந்து மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஜெகநாதர் கோயிலோட சாவியை வந்து தமிழ்நாட்டுல கொண்டு போய் வச்சுட்டாரு VK Pandian அப்படின்ற மாதிரி மறைமுக பிரச்சாரம் பண்றாரு. தமிழர்களை டார்கெட் பண்ணி ஒடிசால வந்து பிஜேபி செய்யற இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரெண்டு விஷயம். இங்க தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தார்னா யாராவது சொல்லி திக்கி திக்கி திருக்குறளை ஒப்பிப்பார், தமிழ் மொழி தமிழர்கள் ஓஹோன்னு உங்களுக்கு வந்து கொண்டாடுவார். ஏன்னா தமிழா எப்படியாவது ஒரு சீட்டாக ஜெயிக்க முடியுமான்றது அது முடியாதுன்றது வேற விஷயம். ஆனால் பீகாரில் வட மாநிலங்களை பிரச்சாரம் செய்கிற போது தமிழ்நாட்டில் அரசியல் எதிர்கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் தமிழர்களும் இந்தி மொழியை கேவலமாக பேசுவாங்க, வட மாநிலத்து மக்களை கேவலமாக பேசுவாங்கன்னு அப்படி வந்து ஓட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணார். அந்த அடிப்படையில் ஒரிசாவுக்கு பிரச்சாரத்துக்கு என்ன பண்ணாருன்னு சொன்னால், அந்த நவீன் பட்நாயக் ஜேடிஎஸ் அந்த அதாவது உங்களுக்கு வந்து அந்த நவீன் பட்நாயக் கட்சி பிஜு ஜனதாதளம் அந்த கட்சி அவங்க முடிவெடுத்து IAS ஆஃபீஸராக இருந்தார் குமார், தமிழை சார்ந்தவர், நீண்ட காலம் ஒர்க் பண்ணுறாரு. அவர் திருமணம் செய்து கொண்டது ஒரிசா மாநிலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த கட்சியில் முடிவு பண்ணி கட்சியில் அவர் ராஜினாமா பதவியை ராஜினாமா பண்ணி கட்சியில் சேர்ந்து போட்டியிடுறாரு, தேர்தலில் பங்கேற்கிறார், பிரச்சாரம் செய்கிறார். அது இந்தியாவில் வந்து ஒரு குடிமகனுக்கு எந்த மாநிலத்திலையும் எந்த இடத்துலையும் போகிறதுக்கு அரசியல் பங்கேற்கிறது அவனுக்கு உரிமை உண்டு, பிரச்சனையே இல்லை. ஆனால் அதை சொல்வது போல எப்படியாவது வந்து அங்கே பிஜு ஜனதாதளத்தை தோற்கடிக்க முடியுமான்னு நினைக்கிறார். அடுத்து என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், பிஜேபி பேசுகிறப்ப பூரி ஜெகநாதரே வந்து மோடியை வணங்கினாருன்னு சொல்லி ஒரு ஒரு கிளப்பி விட்டு, ஆமாம், அது வந்து எவ்வளோ கேவலமாக இது பண்ணிட்டு இருக்கு.
இவர் சம்பித் பத்ரா சொன்னாரு.
இப்போ கடைசி என்னன்னு சொன்னால், இவர் நவீன் பட்நாயக் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் அவரே கண்டிச்சிருக்காரு. ஆகவே இப்படி வந்து ஒரிசாவில் எப்படியாவது நம்ம வெற்றி பெறலாம்ன்றதுக்காக இது ஜெகநாதர் கோயிலை சாவி எடுத்துட்டு போயிட்டாங்க. எவ்வளோ அபத்தமானது, எவ்வளோ முட்டாள்தனமான விஷயம் பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு பிரதமர் என்ற அந்த ஸ்டேட்டஸ் அந்தஸ்துலேருந்து ஒரு பிரச்சாரம் இல்லை. ஒரு 4ஆம் தர 5ஆம் தர ஒரு அரசியல்வாதி மாதிரி உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணார். அதுக்கு முக்கியமான காரணம், நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தான் தோற்றுவிடுவோம் என்று அச்சமும் பயமும் ஏற்பட்ட பிறகுதான் உங்களுக்கு வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன, தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ தான் எப்படி தான் அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை வந்து அதுக்கு முரணாக மாறாக தேர்தல் பிரச்சாரம் செஞ்சாலும் அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னா, இவங்க நியமனம் பண்ணது உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லிச்சுன்னா, தேர்தல் ஆணையம் 3 பேரை கொண்ட ஆணையம் இருக்கு பாருங்க. நியமனம் செய்வது என்பது அந்த குழுல பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்றோட தலைமை நீதிபதி, இவங்க மூவரும் சேர்ந்து அந்த 3 பேரை நியமனம் பண்ண சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கு. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா, ஒரு சட்டத்தை ஒன்று கொண்டு வந்தாங்க பார்லிமெண்ட் சட்டத்துல. பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமரால் நியமனம் செய்யப்படக்கூடிய ஒரு கேபினெட் அமைச்சர் அப்படின்னா வேற என்ன பண்ண முடியும்? அந்த அடிப்படையில் பொம்மைங்க மாதிரி 3 பேர் உட்கார வச்சுட்டாங்க. அவங்க எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. இன்னும் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. இன்னைக்கு வந்து என்ன செய்தி வந்திருக்கு, அந்த பிரிஜ் பூஷன் வந்து மல்யுத்த மாநில அகில இந்திய அளவில் மல்யுத்தத்துக்கான ஃபெடரேஷனுடைய தலைவராக இருந்தான்ல, அந்த மல்யுத்த வீராங்கனைகளே பாலியல் கொடுமை செஞ்ச அவன் வந்து அவன் மேல கிட்டத்தட்ட 6 மாசம் போராட்டம் நடத்தினாங்க. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல. கோர்ட்டு போனப்போ அரஸ்டாக அவன் மேல கிரிமினல் கேஸ் போட்டிருக்கிறாங்க. அவன் மகனுக்கு வந்து பாராளுமன்ற உத்தரப்பிரதேச பார்லிமெண்ட் தேர்தலில் சீட்டு கொடுத்து பிஜேபி அவன் போட்டியிடுறான். இன்னைக்கு என்ன செய்தி வந்திருக்குன்னா, அவன் கார் போறப்ப வந்து சில மாதிரி ஜனங்க மேல ஏற்றி ரெண்டு பேரும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அது போட்ட எஃப்ஐஆர்ல கூட கார் வேகம் அந்த கான்வாய் போச்சு, அந்த வந்து வாகனங்களில் 2 பேர் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறபடி யாரு வாகனம் யாரு கொல்ல யாரு தான் வந்து அந்த கொடுமை செஞ்ச கார் ஓட்டாங்கன்றதை எஃப்ஐஆர் கூட பேர் போடலை. இப்படி அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து தேர்தல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக மக்கள் வந்து ஒரு நல்ல தீர்ப்பை அளிப்பாங்க.
இந்த வாட்டி பாராளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க உங்களோட யூகத்தை?
கண்டிப்பாக.
நானும் ஆப்கி பார் சாசோ பார்னு தொடர்ந்து பிஜேபி சொல்லிட்டு வராங்க.
ஆமாம், அந்த வந்து 400 என்பது இப்போ அவங்களே சொல்ல விட்டுட்டாங்க, அந்த நம்பிக்கை இல்லை, அது வேற விஷயம். ஆனால் கண்டிப்பாக மக்கள் மத்தியில் கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி எல்லா துறையிலையும் உங்களுக்கு ஒரு மோசமான ஆட்சி. அவங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேர் வேலை கொடுப்போம்னாங்க. 10 ஆண்டுகளில் 20 கோடி பேர் கொடுத்துருக்கணும். சொல்லப்போனால் வேலை இல்லாத நாட்டு அதிகமாகிருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்த விவசாய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம்னு சொன்னாங்க. விவசாய தற்கொலை என்பது தொடர்கதையாக நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்களில் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கு. உலகத்தில் வறுமையில் வாடக்கூடிய மக்களில் 60% பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க. ஆகவே இதையெல்லாம் எதிர்த்து போராடணும், அவங்க மேலே வழக்கு போடுறது, அதுக்கு வந்து இந்த சட்டவிரோத தடுப்பு காவல் சட்டம், அடுத்து வந்து இந்த prevention of money laundering act இருக்குல்ல, கேஜ்ரிவால் கைது பண்ணி, இப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகார ஒரு மதவெறி ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கு. ஒரு ஆங்கில நாளேடே இவங்களை தொடர்ந்து ஆதரவு.
அதை நாளேட்டு வந்து ஒரு கட்டுரையிலே ஒரு மையப்ப கட்டுரையில ஒருத்தர் ஆதரவு என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் மோடிக்கு ஆதரவாக வேவ் வந்து எந்த அலையும் இல்லை, இப்போ ஹீட் வேவ் தான் இருக்கு, வேறு யாருக்காக எந்த வேவும் இல்லைன்னு சொல்லி அந்த அடிப்படையில் வந்து பாஜக தோற்கடிக்கப்படும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருவது என்பது உறுதி என்பது தான் சொல்ல விரும்புகிறேன்.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய தோழர் G.ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.